Hi friends, welcome to Parees Constructions and Architects. இப்போ நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லோன் எடுத்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். லோன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் சிம்பிளாக ஒரு சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, நம்ம என்ன மாடல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோமோ அந்த இதுக்கு பில்டிங் அப்ரூவல் டிராயிங் ரெடி பண்ணி போய் நம்ம டவுன் பஞ்சாயத்து அது முனிசிபாலிட்டி ஆர் கார்பரேஷன் எந்த லிமிட்டில் வருதோ அதில் போய் அப்ளை பண்ணி நம்ம அப்ரூவல் வாங்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு இன்ஜினியர்கிட்ட எஸ்டிமேட், அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ எஸ்டிமேட் அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம ரெடி பண்ணி வாங்கிட்டு பேங்க்கில் போய் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளோட இன்கம் அதுக்கப்புறம் அந்த பில்டிங் கெப்பாசிட்டியை வச்சு நமக்கு லோன் சாங்ஷன் பண்ணிடுவாங்க. டுவெண்ட்டி லேக்ஸ் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்டிமேட் கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு டுவெண்ட்டி லேக்ஸும் பேங்க்கில் சாங்ஷன் பண்ணிட மாட்டாங்க. எயிட்டி பர்சன்டேஜ் தான் அதிகபட்சமாக நம்மளோட இதுக்கு நம்ம சாங்ஷன் பண்ணுவாங்கன்னு வச்சோம் அப்படின்னா பேலன்ஸ் ஃபோர் லேக்ஸ் நம்ம தோது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபோர் லேக்ஸ் மட்டும் நம்ம தோது பண்ணுற மாதிரி இருக்காது. இனிஷியல் பேஸ்மெண்ட் வரையும் உள்ள, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சர்டிஃபிகேட்டில் உள்ள அமௌண்ட் வரையும் உள்ளதும் நம்ம தான் தோது பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டுவெண்ட்டி லேக்ஸில் ஃபோர் லேக்ஸ் நம்ம ஆல்ரெடி தோது பண்ணிட்டோம். இனிஷியல் அமௌண்ட்டாக ஒரு ஃபோர் லேக்ஸ்னு வச்சுக்குவோம். டோட்டலாக எயிட் லேக்ஸ் நம்ம தோது பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த எயிட் லேக்ஸில் ஃபோர் லேக்ஸ் பேங்க்கில் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கொடுத்துடலாம். பாக்கி உள்ள ஃபோர் லேக்ஸ் நம்ம இண்டிவிஜுவலாக பேங்க் லோன் இல்லாமையே தோது பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். லோன் சாங்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஃபுல் அமௌண்ட் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து பேஸ்மெண்ட், லிண்டல், ரூஃப் அப்படின்னு சொல்லி எப்படி நம்ம ஸ்டே சர்டிஃபிகேட் கொடுக்குறோமோ அதுக்கேற்றாப்புல அவங்க வந்து விசிட் பண்ணிவிட்டு நமக்கு அமௌண்ட் சாங்ஷன் பண்ணுவாங்க. அமௌண்ட் சாங்ஷன் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு போடுற அமௌண்ட் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு சர்டிஃபிகேட் வரையும் கொடுக்குற அமௌண்ட் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அமௌண்ட் சாங்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மெத்தடில் தான் நம்ம லோன் எடுத்து அந்த அமௌண்ட்டை நம்ம வாங்கி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் லோன் எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கும்னா private bank or national bank சொல்லி டிஃப்ரென்ஸ் சைஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்றாப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆவரேஜாக பார்த்தோன்னா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் லோனுக்கு எயிட் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எயிட் பர்சன்டேஜ்னா லட்சத்துக்கு மா மாதத்துக்கு கணக்கு பண்ணி பன்னெண்டு மாதம், வருஷத்துக்கு எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னு நாங்கள் வாங்கிட்டு இருக்காங்க. இருபது லட்சம் நமக்கு பேங்க்கில் எலிஜிபிள் பண்ணிருக்காங்க அப்படின்னா இருபது இன்ட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வருஷத்துக்கு நம்ம வட்டி மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு இருபது வருஷத்துக்கு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டணும். அதுக்கப்புறம் இருபது லட்சம் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இருபது வருஷத்துக்கு நம்ம ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அதாவது அசல் அண்டு இன்ட்ரெஸ்ட் சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். இருபது வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அப்படின்னா மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது இருபத்தி ஓராயிரத்தி அறநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் வரும். அதுக்கப்புறம் அந்த சர்வீஸ் ஃபீஸ் அது இதுன்னு சொல்லி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். இருபது லட்சம் உள்ள அமௌண்ட்டில் எவ்வளோ நம்ம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னா ஏழு சதுரத்துலேருந்து எட்டு சதுரம், அதாவது எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் டு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் அளவில் நம்ம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண பில்டிங்கை நம்ம வந்து ரெண்டலுக்கு விடுறோம் அப்படின்னா ஒரு ஆவரேஜாக ஒரு ஏழாயிரம் ரூபாய் வரையும் வாங்கலாம். மாத வாடகை ஆவரேஜாக ஏழாயிரம் ரூபாய் வரையும் வாங்கலாம். ஏழாயிரம் ரூபாய் வரையும் வாங்குறோம் அப்படின்னா வருஷத்துக்கு நமக்கு வந்து இப்போ இது எழுபது எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் நமக்கு வந்து இன்கம் கிடைக்குதுன்னு வச்சுக்குவோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு எத்தனை வருஷம் இது பண்ணால் அந்த எண்பத்தி ஐயாயிரம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷமாச்சும் அந்த பில்டிங் லைஃப் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம போட்ட இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை எடுக்க முடியும். அதாவது நான் ப்ராஃபிட் சொல்லலை, இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை எடுக்க முடியும். அப்போ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் எடுத்து கட்டுறது வந்து லாபமாக நட்டமாங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இந்த எழுபது வருஷம் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண மட்டும் தான் வரும். நடுவில் வந்து பெயிண்டிங் பண்ணுவோம், ப்ளம்பிங் ஒர்க்கு திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கும், செப்டி டேங்க் க்ளீனிங், அதுக்கப்புறம் லோக்கல் பாடியில் உள்ள டேக்ஸஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வந்துடும். நெருக்கி எண்பது வருஷம் அந்த பில்டிங் லைஃப் இருந்தால் மட்டும்தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டு காஸ்ட் நம்ம எடுக்க முடியும். இது வந்து தனித்தனியாக உள்ள இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் நான் சொல்கிறேன். இதுவே வந்து ஒரு குரூப் காம்ப்ளெக்ஸ் மெத்தட் இல்லை அப்பார்ட்மெண்ட் மெத்தடில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு நாற்பது வருஷத்துலேயே இந்த காஸ்ட் எடுத்துடலாம். ஏன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படிங்கிறப்ப எல்லாமே தனித்தனியாக இருக்கும். ஒரு குரூப்பான உள்ள பில்டிங்காக இருக்குங்கிறப்ப தனித்தனியாக இருக்காது. இந்த இந்த வால் அடுத்த வாளுக்கு, அடுத்த வால் அடுத்த வால்னு சொல்லி எல்லாமே ஜாயின் பண்ணியிருக்கனால கொஞ்சம் காஸ்ட் நமக்கு கம்மியாகும். ஸோ நம்ம வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்ப லோன் எடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதை பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி எடுக்கணும். ஏன்னா லோன் எடுத்துட்டோம் அப்படின்னா லோன் எடுக்கிற வரையும் நமக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா பேங்க்லேயும் ரொம்ப நமக்கு வந்து ஃபேவரட்டாக பேசுவாங்க. இதே ஒன் மந்த் நம்ம லோன் அமௌண்ட்டை லேட் பண்ணிட்டோம் இல்லை டிலே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆ ஆளாகும் அப்படின்னா அது உங்களுக்கு நான் சொல்கிறப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், அதை புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம பேங்க் லோன் எடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வேணான்னு சொல்லலை, கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் எடுக்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப யோசிச்சிருங்க தான் சொல்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Parees constructions and architects நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.